அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்பூத் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம ஹசலமேரு பரதக்ஷேத் பவிஷியலியக தீங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம ஹசலமேரு பரதட்சேற்றஷியகதீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம ஹசல மேரு பரதட்சேத்தே பஷியகாலியகதீர் பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசலமேரு பரதக்ஷேற்றி ஆக பரமனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசலமேரு பரதட்சேத்தேய ஸ்யதித்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தா ஹீஷண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத்ய பால ஸ்யதித்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாீஷண்ட பசிமா ஆசலமேரு பரதக் கஷ்யர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா ஆசலமேரு பரதக் க்ஷெற்றஷ்யங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா ஆசலமேரு பரதக் கஷத்தை பவிஷியகால ஸ்ரீ ஆகதீரங்கர பரமஜன தேவாய நமோ நமக